Hola! Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
நகை முன்பதிவு திட்டம் ஜுவல்லரி எக்ஸ்சேஞ்ச் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேதாரம் கிடையாது. பழைய நகையின் அதே எடைக்கு புது நகை. லலிதா ஜுவல்லரி.
அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்திருந்தால் மக்களவைத் தேர்தலில் முப்பது முதல் முப்பத்தி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றிருக்கும் என எஸ்பி வேலுமணி கூறியிருப்பதை பற்றி மக்களிடம் கருத்து கேட்கலாம் வாங்க.
வெற்றி பெற்றிருப்பாங்க, ஆனால் முப்பத்தஞ்சு சீட்டு வெற்றி பெற்று மாட்டாங்க. ஒரு பத்து சீட்டு பத்து சீட்டு வந்திருக்கலாம், அவ்வளோதான். எடப்பாடிக்குள்ளே அவருக்கும் ஏதோ உள்ளுக்குள்ளே ஏதோ இருக்குது, மனக்கசப்பு இருக்குது அப்படின்னு வேலுமணி சொல்கிறாரு. பார்த்தேன், டிவியில் பார்த்தேன், இருக்கலாம். இல்லை, இப்போ எடப்பாடிக்கு ரொம்ப அதிர்ச்சியில் இருக்கிறார். அவர் வந்து கொஞ்சம் கூட இது மாதிரி ஆகும்னு எதிர்பார்க்கல. இது வரைக்கும் அவர் எதுவும் பேட்டியும் வெளியே ஓப்பனாக எதுவும் சொல்லலை. ரொம்ப அதிர்ச்சியில் இருக்கிறார்.
ஏடிஎம்கே ஏற்கனவே ஸ்பி- ரெண்டு தடவை ஸ்பிளிட் ஆகி போயிடுச்சு. ஜெயலலிதாவோட அந்த சாம்ராஜ்யத்திலேருந்து எல்லாமே தகர்ந்து போச்சு, புரிஞ்சுதா? அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஓபிஎஸும் இபிஎஸும் இதெல்லாம் வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ளேயே உள்ள அந்த போட்டியினால தான் இந்த ஓட்டெல்லாம் ஸ்பிளிட் ஆகி போனது. இல்லை, ஆனால் அசம்பிளி எலெக்ஷனில் நிறைய மாற்றங்கள் வரும்.
அசம்பிளி எலெக்ஷன்ல அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குன்றீங்களா?
வாய்ப்பு இருக்கலாம். இருந்தால் டிஎம்கேக்கு இந்த அளவுக்கு சக்ஸஸ் கிடைக்காது.
இல்லை இல்லை, வாய்ப்பே இல்லை. மத அரசியலுக்கு இங்கே இதுவே இல்லை. ரெண்டாவது அதிமுகவோட இது பார்த்தீங்கன்னா அவங்களோட இது முடிஞ்சிடுச்சு, அம்மாவோட முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாருக்கும் அங்கே ஆளுமை கிடையாது அதிமுகவில். அதனால தான் இந்த அவங்களோட தோல்விக்கான இது. அதிமுகவில் ஆளுமை கிடையாது, அதனால தான் அவங்க கட்சியே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ரெண்டு மூணு ஆச்சு, இப்போ மூணு நாள் ஆகும்னு நினைக்கிறேன். அதனால இவங்க பண்ணுற பிரச்சனையினால வேற எதுவும் இல்லை. பிஜேபியாலாம் இங்கே வர முடியாது. இங்கே எல்லாருமே எல்லாம் ஒன்றா இருக்கும், எல்லா மதமும். இங்கே வந்து மதத்துக்கான அரசியல் இங்கே பண்ண முடியாது.
இப்போ வந்து தமிழ்நாட்டில் அதிமுக வந்து இருபத்தி ஒரு சதவீதம் வாக்குகள் பெற்றிருக்கு, பாஜக வந்து பதினோரு சதவீதம் வாக்குகள் பெற்றிருக்கு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சிருந்தா ஒரு வேளை வெற்றி பெற்றிருப்பாங்களோ?
இல்லை, வாய்ப்பே கிடையாது. இல்லை இல்லை, நீங்கள் என்னதான் பாஜக இங்கே என்ன பண்ணாலும் தாமரை மலராது. திமுகவை தேர்ந்தெடுக்கிறதுக்கு மக்கள் காரணம் என்னன்னா, யாருமே சரியில்லாதனால வேற வாய்ப்பே இல்லை, ஆப்ஷனே இல்லாதனால தான் திமுகவுக்கு போகிறாங்க. அட்லீஸ்ட் எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிறாங்களே, அந்த ஒரு இதுக்காக தான் திமுக தேர்ந்தெடுக்கிறாங்க.
வச்சிருக்க வேண்டியது தானே அவங்க, ஏன் வைக்கல? அவங்க வச்சிருந்தா கண்டிப்பாக வந்திருப்பாங்க, இல்லைன்னு சொல்ல யாரும். அட்லீஸ்ட் ஒரு பத்து சீட்டாக ஜெயிச்சிருப்பாங்க. அவங்க வைக்கல, அவங்க தனியாக நின்னாங்க, ஓட்டு செதறி போச்சு, டிஎம்கே ஜெயிச்சாங்க, அவ்வளோதான்.
அப்போ
டிஎம்கேக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லாமலாம் இல்லை.
அப்போ அது உண்மையானா ரெண்டு பேரும் கூட்டணி இருந்திருந்தால் ஒரு பத்து சீட்டாவது வெற்றி பெற்றிருப்பாங்க அவங்க.
கண்டிப்பாக வந்திருப்பாங்க. கூட்டணியில் இருந்தாங்கன்னா பிஜேபி அதிமுக இருந்தால் வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த அம்மாவுக்கு அப்புறம் கட்சி மூணாக பிரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் யாரும் அதை ஸ்டாண்ட் பையாக நிற்க ஆள் கிடையாது. கூட்டணியை நம்பி தான் அவங்க இருக்காங்க. இவங்க ஒன்றா இருந்தாங்கன்னா இவ்வளோ பிரச்சனை இல்லை, நல்லா இருந்து எலெக்ஷன் பார்த்துருக்கலாம்.
அதெல்லாம் வாய்ப்பு கிடையாது. ஏன் அதிமுக எப்போ பழைய கட்சி, இவங்க பா பிஜேபி வந்து இப்போ தான் அவங்க இடையில பூந்தாங்க, திருப்பி வெளியே போயிட்டாங்க. அதனால வந்து அதிமுக அது வேற, அது அம்மா இருந்தது, எம்ஜிஆர் இருந்தது, அது வேற ஸ்டேஜ். இப்போ உள்ள ஸ்டேஜுக்கு அதெல்லாம் சான்ஸே கிடையாது. ஜெயக்குமாரே பேட்டி கொடுத்துருக்காரு, நாங்கள் பிஜேபியில் இருந்தனால தான் எங்களுக்கு இவ்வளோ கட்சிக்கு இதாகிடுச்சுன்ட்டு டவுன் ஆயிடுச்சு காரணம். இப்போ அதுலேருந்து வெளியே வந்தாங்க, இனிமேல் முன்னேறுவாங்க, அவ்வளோதான். வேற என்ன, இதுக்கப்புறம் கூட்டணிக்கெல்லாம் அவங்க நம்பி இது இல்லை, அவங்களோட ஆச்சு அவங்க ஏடிஎம்கே அவங்க பார்த்துக்கிட்டு போகணும், அவ்வளோதான்.
கண்டிப்பாக வெற்றி பெற்றிருப்பாங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. இதுக்கு வந்து இவங்க தனியாக பிரிஞ்சு போனது தான் காரணம். அண்ணா டிஎம்கேவே இவங்க கூட்டணி உடையாத இருந்திருந்தாங்கன்னா, எஸ் பன்னீர்செல்வம், எடப்பாடி, இவங்க கண்டிப்பாக வெற்றி பெற்றிருப்பாங்க. பிஜேபி கூட ஒற்றுமையாக இருந்திருந்தா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கண்டிப்பாக இவங்க வெற்றி ஆயிருப்பாங்க. இவங்களே கெடுத்துக்கிட்டாங்க எல்லாமே. காரணம் என்னன்னாக்கா இவங்க எல்லாம் உடஞ்சி போனது தான் பிரச்சனை. பங்காளிக்குள்ளே சண்டை வந்ததுன்னா கூத்தாடி கொண்டாடுற மாரி இந்த பிரச்சனை தான், வேற ஒன்றும் இல்லை. பாய் மீண்டும் கூடுவாங்க பாரு, இப்போ கண்டிப்பாக கூடுவாங்க. இப்போ நெக்ஸ்ட் எப்போனாலும் கூடி தான் ஆகணும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆர்டிஎம்கே மீண்டும் பிஜேபி எல்லாம் ஒன்றா தான் ஆகும்.
மீண்டும்
இல்லை எந்த ஒரு மாற்றம் இல்லை.
சான்ஸே இல்லைப்பா. ஏன்னா இவர் தான் வருவார், எல்லாத்துக்குமே இவர் தான் வருவார். அந்த கட்சியெல்லாம் இது வரைக்கும் வந்ததே இல்லை, நாங்களும் கேள்விப்பட்டது இல்லை. இது தலைமுறை தலைமுறை இவங்க தான் வராங்க. நான் எங்க ஓட்டு அவங்களுக்கு தான் போட்டு அவங்க தான் வரணும்னு நாங்கள் போட்டோமே.
இப்போ அதிமுகவும் பாஜக கூட்டணி வச்சிருந்தா முப்பது சீட்டு ஜெயிச்சிருப்பாங்களா?
சான்ஸே இல்லை, ஜெயிச்சிருக்க முடியாது.
ஏன் ஜெயிச்சிருக்க மாட்டாங்க? ஏன் பா-
எல்லாரும் இவருக்கு போட்ட பேர் எப்படிப்பா ஜெயிப்பாங்க? எல்லாருக்கும் நல்லது பண்ணியிருக்காரு இவர், எப்படி ஜெயிப்பாங்க சொல்லுங்க?
ஏன்னா நம்ம இங்கே இருக்கிற ஆட்சி ஆடுறத பார்த்தாலுமே ஒன்று திமுக தான் இது பண்ணுவாங்க. ஏன்னா பாஜக ஜெயிக்க வாய்ப்பு இல்லை.
ஏன் பாஜக வாய்ப்பு இல்லை?
அவங்க நம்ம இப்போ ஆட்சின்னு தெரிஞ்சாலுமே ஒன்று அதிமுகவும் திமுக தான் நம்மளுக்கு இந்த நாட்டை பற்றி தெரியும். அது கூட்டணி அவங்க ரெண்டு பேர் இருந்ததுனால சொல்கிறீங்களா? அது வந்து எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா அந்த ஆட்சி இந்த இடத்துல வந்ததுன்னா அது எப்படி ஆகுமோன்னு தெரியாது.
ஏடிஎம்கே பிளஸ் பிஜேபி அலையன்ஸோட ஓட்ஸ் நீங்கள் கூட்டி பார்த்துருந்தீங்கன்னா தேர்ட்டின் வந்திருக்கும், தேர்ட்டி வந்திருக்காது. ஏன்னா இது ரெண்டு கூட்டணியால் வந்து இந்து போலரைசேஷன் ஓட்ஸ் வந்திருக்கும், Hindutva votes, but minority votes minus ஆயிருக்கும். மைனாரிட்டிஸும் அதிமுக வந்திருந்ததுன்னா தேர்ட்டி ப்ளஸ் வந்திருக்கும். சாத்தியமா? அண்ணாமலை என்ன சொல்றாரு, நாங்க வந்து லெவன் பர்சன்ட் எடுத்து சாதிச்சிருக்கோன்றாரு. சரி, நான் என்ன சொல்றேன், பிஜேபிக்கு லெவன் பர்சன்ட் எடுத்திருக்கீங்களா? நான் என்ன சொல்றேன், இப்போ இந்த eleven percent as it is B J P votes நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா கூட்டணி இருக்கும்.
கூட்டணி கட்சி.
ஒரு ஃபோர் பர்சன்ட் மைனஸ் பண்ணுவோம்.
Six per five to six percent இருக்குங்களா? Okay, right. இப்போ இந்த லெவன் பர்சன்ட்னே வச்சுக்குவோம். இப்போ இந்த லெவன் பர்சன்ட் இவர் எடுத்தது எங்கேருந்து எடுத்தாரு?
Hola! Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
நகை முன்பதிவு திட்டம் ஜுவல்லரி எக்ஸ்சேஞ்ச் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேதாரம் கிடையாது. பழைய நகையின் அதே எடைக்கு புது நகை. Lalitha jewellery.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.